மழைக்காலம் என்பதால் எந்தவித பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அதனை தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் எதிர்கொள்ள தயார் நிலையில் உள்ளதாகவும், அதனை எதிர்கொள்ள தேவைப்படும் மீட்பு உபகரணங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் துணை கமாண்டோ கபில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். முன்னதாக கார்த்திகை மாதம் என்பதால் கேரளாவில் சபரிமலைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் செல்லக்கூடிய நிலைமை உள்ளதால் சபரிமலை சன்னிதானத்தில் எந்த அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் இருப்பதற்காக தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் arakkonam தேசிய பேரிடர் மீட்பு பணி சென்ட்ரலில் இருந்து அறுபத்தி ஏழு நபர்கள் இன்று கேரளா மாநிலத்தில் உள்ள சபரிமலை கோவிலுக்கு பாதுகாப்பு பணிக்காக சென்றிருந்த நிலையில் அனைத்து இடங்களிலும் மழையினாலோ எந்தவித பாதிப்புகள் ஏற்பட்டாலும் எங்கள் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளதாக, அதற்கான மீட்பு உபகரணங்களும் தயார் நிலையில் உள்ளதாகவும் கூறினார். இதனால் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் ஏதாவது அசம்பாவிதங்கள் நடைபெற்றால் உடனடியாக தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினருக்கு தகவல் அளிக்கும்படியும் அறிவுரை வழங்கினார்.
வணக்கம், அஹ் என் பேர் Kapil, deputy commandant, fourth battalion என்டிஆர்எஃப்ல operation charge பார்த்துட்டு இருக்கேன். கவர்மெண்ட் ஆஃப் கேரளாவோட ரிக்வசிஷன் கேட்ட மாதிரி நம்ம ஹெட் குவார்ட்டர்லேருந்து, என்டிஆர்எஃப் ஹெட் குவார்ட்டர்லேருந்து உத்தரவு வந்ததுபடி ரெண்டு டீம், அறுபத்தேழு பேர் கொண்ட ரெண்டு டீம், திரு சங்கர் பாண்டியன் டெபுட்டி கமாண்டன்ட் தலைமையில் சபரிமலை நம்ம பக்தர்கள் அப்போ எல்லாம் ஒன்று கூடுற சீசன் ஆரம்பிச்சதுனால அங்கே வந்து டிஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு உதவுறதுக்காக டீம் இங்கேருந்து கிளம்பியிருக்கு. டீம் கிட்ட வந்து மெடிக்கல் ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ்க்கான தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்டும் இருக்குது. ஸோ பக்தர்களுக்கு மெடிக்கல் ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் தேவைப்பட்டால் நம்ம டீம் வந்து இமீடியட்டாக வந்து டிஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு உதவுவாங்க. அது தவிர வேற ஏதாவது பேரிடர் நடந்தால் அந்த பேரிடரை எதிர்கொள்ளக்கூடிய equipments, cutting equipments, breaching equipments plus தொலைத்தொடர்பு கடவி தொலைத்தொடர்பு கருவிகளும் நம்ம கிட்ட வந்து அந்த டீம்ஸோட எக்யூப் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது தவிர திருச்சூர் வயநாடுல நம்ம ரெண்டு டீம், திருச்சூர்ல ஒரு டீம், வயநாடுல ஒரு டீம் ஏற்கனவே டிப்ளாய் இருக்கு. நம்ம அங்கே இருக்க டிஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு டிசாஸ்டர் ரிலேட்டட் ஏதாவது இன்சிடென்ட் நடந்தால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அங்கே டீம் ஆல்ரெடி டிப்ளாய்மெண்ட்ல இருக்குது. இது தவிர அந்தமானில் வந்து இப்போ ரிட்ரீட்டிங் மான்சூன் ஏதாவது அங்கே மான்சூன் ரிலேட்டட் பேரிடர் ஏதாவது நடந்ததுன்னா அங்கே வந்து நம்ம ஏற்கனவே ஒரு டீமை வந்து போர்ட் பிளேயரில் ஸ்ரீ விஜயபுரம் நம்ம ஏற்கனவே டிப்ளாய்மெண்ட்டில் வச்சுருக்கோம். இப்போ தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அந்த ரிட்ரீட்டிங் நார்த் ஈஸ்ட் மான்சூன் அப்போது அஃபெக்ட் ஆகக்கூடிய ஏதாவது இன்சிடென்ட் நடந்ததுன்னா நம்ம ஸ்டேட் எமர்ஜென்சி ஆப்ரேஷன் சென்டரோட நம்ம தொடர்பில் இருக்கோம். ஸ்டேட் கிட்ட இருந்து ரிக்வெஸ்ட் வந்த உடனே நம்ம டீம்ஸ் வெல் ப்ரிப்பேர்ட், நம்ம டீம் எல்லாம் வந்து தயார் நிலையில் இருக்காங்க, நம்ம ட்ரெயின் பண்ணியிருக்கோம், நம்ம கிட்ட சஃபிஷியன்ட் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து பொதுமக்களுக்கு உதவுறதுக்காக அப்புறம் ஸ்டேட் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் உதவுறதுக்காக நம்ம டீம் வந்து ஃபீல்டில் நம்ம டிப்ளாய் பண்ணிடுவோம். நன்றி.